ஒரு கிராமத்தில் முத்து ராதிகா இருவரும் கணவன் மனைவியாக வாழ்ந்து வந்தனர். தனது மாமியாருக்கு பாலில் விஷம் வைத்து கொடுத்ததாக ராதிகா மீது கேஸ் போடப்பட்டு கைது செய்யப்பட்டு கோர்ட்டில் ஆஜராக்கப்பட்டார். தனது மாமியாருக்கு பாலில் ஏன் விஷம் கலந்தார், அது உண்மையா பொய்யா என்பதை நாம் தொடர்ந்து பார்ப்போம்.
கனம் கோப்லாட் அவர்களே, குற்றம் சாட்டப்பட்ட இந்த ராதியாவிற்கும் அவருடைய மாமியாருக்கும் நீண்ட காலமாகவே அவர்கள் வீட்டில் சண்டையும் வாக்குவாதமும் நடைபெற்று வந்தன. ஒரு கட்டத்தில் மாமியார் மீது அதிக கோபத்தினால் தாயாக பார்க்க வேண்டிய மாமியாரை பாலில் விஷம் வைத்து கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார் இந்த ராதிகா. என்னதான் மருமகள் மாமியாருக்கு சண்டை என்றாலும் தனது தாயாக பார்க்க வேண்டும் மாமியாரை கொலை செய்யும் அளவிற்கு சென்றுள்ளார். தற்போது இவருடைய மாமியார் ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இவருக்கு தக்க தண்டனை வழங்குமாறு தனம் கோப்லாட் அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏமா, இந்த குற்றத்தை ஒப்புக்கொள்றியா? உன் மாமியாரை கொல்ல முயற்சி செய்தது உண்மையா? உனது சார்பில் வாதாடுவதற்கு யாரும் இருக்கிறார்களா?
ஐயா, எனக்கு வாதாடுவதற்கு வக்கீல் யாரும் இல்லையா. நான் பாலில விஷம் கலக்கலையா. என் மாமியாரை கொல்ற அளவுக்கு நான் ஒரு மோசமான பெண்ணும் இல்லையா.
அப்படி என்றால் உன் குடும்பத்தில் என்னத்தான் நடந்தது? ஏன் உன் மீது இந்த பழி போடப்பட்டது? என்னத்தான் நடந்துச்சுன்னு நீனே சொல்லம்மா. அப்போதான் யார் மீது குற்றம் என்று தெரிய வரும்.
நான் ஒரு அப்பா அம்மா இல்லாத ஒரு அனாதை பெண். நான் முதியோர் இல்லத்தில் வேலை செய்து கொண்டு இருந்தேன். அப்போது முத்து என்பவர் ஹோட்டல் வைத்து நடத்தி வந்தார். அவர் தினமும் முதியோர் இல்லத்திற்கு உணவு கொண்டு வருவார். அவருக்கும் எனக்கும் நல்ல பழக்கம் ஏற்பட்டது. அதனால் முத்துவை நான் காதலிக்க ஆரம்பித்தேன். சில மாதங்களுக்கு பிறகு முத்துவை திருமணம் செய்து கொள்ள ஆசைப்பட்டேன். ஆனால் முத்துவோ, எனது அம்மா பண ஆசை பிடித்தவங்க, அவங்க பணக்கார மருமகள் தான் வேணும் என்று சொல்லி ஊரெல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. அதனால என் அம்மாவோட சம்மதத்தோடு இந்த கல்யாணம் நடக்கிறது ரொம்ப கஷ்டம். அதனால நம்ம ரெண்டு பேரும் ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்குவோம், பிறகு அம்மாட்ட மன்னிப்பு கேட்டுக்குவோம் என்று சொல்லி என்னை திருமணம் செய்து கொண்டார். நானும் மன வருத்தத்தோடு எனக்கு அம்மா அப்பா தான் இல்லை, இப்ப மாமியார் இல்லை என்று சொல்லி கவலையோடு அவரை ரிஜிஸ்டர் மேரேஜ் செய்து கொண்டேன். ஆனால் எனது மாமியாருக்கும் எங்களுடைய திருமணம் பிடிக்கவில்லை. எங்களை அவர்கள் வீட்டில் சேர்க்கவும் இல்லை. சில நாட்களுக்கு பிறகு நமக்கு இருக்கிறது ஒரே மகன், அவனும் வீட்டை விட்டு சென்று விட்டால் நமக்கு துணை யாரும் இல்லை என்று சொல்லி எங்களை மன்னித்து எங்களை வீட்டுக்கு கூட்டுட்டு போனாங்க. ஆனா என் மாமியார் எங்க மகனைத்தான் மன்னித்தாங்களே தவிர என் மேல கோபமா தான் இருந்தாங்க. எனது மாமியார் டிவியில் வரும் சீரியலை அதிகமாக பார்த்து வருவாங்க. அந்த சீரியல் நடக்கும் காட்சிகள் உண்மையை போல் நம்பி பல பேரிடம் கோபப்படுவாங்க. இப்படித்தான் எனது வாழ்க்கை எனது கணவர் வீட்டில் ஆரம்பித்தது.
பிரசன்ட் பண்ணிருக்கான். அந்த டாலரை திறந்து பார், உண்மை என்னன்னு உனக்கே.
ஒரு கழிச்சு அவளோட நகைக்கு ஆசைப்பட்டு அவளை கொல்ல பாக்குறான்னு அவன் நல்லா இருப்பானா? நாசமா போவ, நாசமா போவ. நம்மகிட்ட தத்துற எங்க போச்சு ராதிகா? ஏன் ராதிகா கூப்பிட்டு கூப்பிட்டு கத்துறேன்னு உனது காதுல உள்ள காதை என்ன பொறப்பிலேயே வச்சிருக்கிற?
இல்ல அத்தை, நான் சமைச்சுக்கிட்டு இருந்தேன், சரியா கேட்கல.
ம், கேட்காது கேட்காது. உனக்கு எப்படி கேட்கும்? நீ தான் ஒன்னும் இல்லாம வந்தவளாச்சே. சரி வா, நான் எண்ணெய் தேய்ச்சி குடிக்கணும், எனக்கு எண்ணெய் தேய்ச்சி விடு, மச மசன்னு நிக்காத.
சரிங்க அத்தை, வாங்க அத்தை போலாம்.
ஏண்டா முத்து, காலையில குடும்ப செலவுக்கு பணம் கொடுத்தா எப்போ எட்டாயிரம் ரூபா கொடுப்ப, இப்ப என்ன ஏழாயிரம் ரூபா கொடுத்துருக்க, ஆயிரம் ரூபா கம்மியா இருக்க, என்னாச்சு?
அம்மா அது ஒன்றும் இல்லைம்மா, ராதிகா எப்பவுமே வெளியில வரும்போது பழைய சாரியே உடுத்திக்கிட்டு வரா. நான் கேட்டேன் ஏன் புதுசு ஒன்றும் இல்லையான்ட்டு. இல்லை எல்லாம் பழைய சாரி தான் இருக்குனேன்டா. அதான் ராதிகாவுக்கு நாளைக்கு ஒரு சாரி எடுத்து கொடுக்கலான்ட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் எடுத்துக்கிட்டம்மா.
நல்ல கதையா இருக்க. ஐயோ பெரிய மகாராணி புது சாரி கட்டாம வெளியில போக மாட்டாங்க. ஒரு அஞ்சு காசு செலவு இல்லாம வெறுமனேன்னு வந்து என் மானை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இவளுக்கு புது சாரி கேக்குதா? புது சாரி அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், போய் அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை எடுத்துட்டு வா, எனக்கு செலவு நிறைய இருக்கு. ஆசை ஆசையா ஒரு மகனை பெத்து எடுத்து அவனுக்கு மகாராணி மாதிரி ஒரு கோடீஸ்வரி பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என் நினப்புல மண்ணை தூவிட்டு ஒரு அனாதை கதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சிருக்கிறான். அவளுக்கு புது சாரி வாங்குறானா புது சாரி, எனக்கு ஒரு சாரி வாங்கி கொடுக்க தோணல, பொண்டாட்டிக்கு வாங்கி கொடுக்கறானா. உனக்கு என்ன, உன் மானுக்கு நல்ல மருமக கிடைச்சிருக்கு, நீ ஜாலியா இருக்கிற, ஏன் நிலைமை தான் இப்படி இருக்கு? அரியே பங்கஜம், இருக்கிற மருமவ என்ன இல்லாதவ மருமவ என்ன, எல்லாம் ஒரே ரகம்தான். எப்ப நம்ம மான நம்மள்ட்ட இருந்து பிரிச்சுட்டு எடுத்துக்கிட்டு போகலான்ட்டு குறியா இருப்பாளுங்க. நம்ம தான் ஜாக்கிரதையா இருக்குன்னு மருமகளுல நம்ம கைக்குள்ள வச்சிருக்குன்னு, இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களை நம்மள்ட்ட இருந்து பிரிச்சு இழுத்துட்டு ஓடிடுவாளுங்க. நேத்து டிவியில ஓடுன சீரியலை பாத்தியா இல்லையா? அதுல பாத்தியா ஒரு மருமக மாமியாங்களுக்கு விஷத்தை கொடுத்துட்டு கள்ள புருஷனோட எப்படி ஜாலியா இருக்கிறா. அந்த மாதிரி நம்ம மருமகளும் மாறிடுவாடுவோ. கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருக்குன்னு நாம. ஆமா ஆமா, நானும் அந்த சீரியலை பார்த்தேன். நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையா தான் இருக்குன்னு, இல்லைன்னா நம்ம தலையிலேயே மிளகா அரைச்சிடுவாளுங்க.
ஐயோ செம்ம ராதிகா, நீ வச்சிருக்கிற இந்த கருவாட்டு குழம்பு ரொம்ப சூப்பரா இருக்கு. நான் ரொம்ப கொடுத்து வச்சவ, நல்லா சமைக்க தெரிஞ்ச மனைவியத்தான் கல்யாணம் பண்ணியிருக்கிறேன். இந்த மாதிரி நான் சாப்பிட்டு ரொம்ப காலம் ஆச்சு.
ஏங்க, கணவனுக்கு ருசியா சமைச்சு போடுறது மனைவியோட கடமைங்க. நீங்க பேசுறதெல்லாம் அத்தை கேட்டாக்கா கோச்சிக்க போறாங்க.
அதுல எல்லாம் எங்க அம்மாவோட சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இப்ப எங்க அம்மாக்கு வயசாகி போயிட்டதுனால எது எப்படி போடணும்னு மறந்து போயிடுறாங்க. உப்புன்னு சொல்லி சீனியை போட்டுடுறாங்க, சீனின்னு சொல்லி உப்பை போட்டுடுறாங்க. அவங்க சொல்லி குத்தம் இல்லை, அவங்களுக்கு வயசாயிடுச்சு இல்ல.
சொல்லுவடா, புது பொண்டாட்டிய பார்த்தா உடனே அம்மாவோட சமையல் பிடிக்காம போயிடுச்சுல்ல உனக்கு. அரையே ராதிகா, காலையில நீ என்ன காஃபி கொடுத்த? காஃபி டேஸ்டாவும் இல்ல சூடாவும் இல்ல, வர வர நீ பொறுப்பு இல்லாமலே இருக்கிற.
அத்தை, காஃபி சூடாத்தான் வச்சேன் அத்தை, நீங்க லேட்டா குடிச்சதுனால சூடு இல்லாம போயிடுச்சு அத்தை.
உடனே நீ ஏன் மேல குத்த சொல்றியா? ஆஞ்சி புடுவான் ஆஞ்சி. வந்த கொஞ்ச நாள்லயே தும்முறான பேச்சிய பாரு. சரியாமா, இன்னைக்கு மதியம் என்ன சமையல் பண்ண போற?
அத்தை, இன்னைக்கு உங்க மக சாம்பார் போட சொன்னாங்க அத்தை.
சாம்பாரா? அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். இன்னைக்கு நீ புளியோதரை செய்யி, சாம்பார்லாம் இன்னொரு நாளைக்கு வச்சுக்கலாம். வர வர பொறுப்பே இல்லாம இருக்கும் அந்த வீட்டுல.
சரிங்க அத்தை, இன்னைக்கு நான் புளியோதரை செஞ்சிடறேன் அத்தை.
ராதிகா, ஏம்மா காலையிலேருந்து ஒரு மாதிரியாவே இருக்கிற? உன் முகமே சரியில்லையே.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, நான் நல்லா தானே இருக்கிறேன்.
என்ன பண்றது, நமக்கு கல்யாணம் ஆன நாள்ல இருந்து உன்னை வெளியில எங்கேயும் கூட்டிட்டு போல, ஒரு நல்ல Dress வாங்கி கொடுக்க முடியல, உனக்கு போட்டுக்கிறதுக்கு கூட ஒரு நகை வாங்கி கொடுக்க முடியல. அதை நினைச்சாலும் எனக்கும் மனசு கஷ்டமா தாம்மா இருக்கு. என்ன பண்றது, நம்ம குடும்பத்தோட வருமானம் அவ்வளவு கம்மியா இருக்குமா.
பரவாயில்லைண்ணே, நீ என் மேல பாசமா இருந்தாலே போதுங்க. என்கிட்ட ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்குங்க. நான் முதியோர் இல்லத்துல வேலை செய்யும் போது அங்கே ஒரு வயசான பாட்டி, நீ என்ன என் புள்ள மாதிரி கவனிச்சிக்கிறமா, எனக்கு வயசாச்சு, நான் எப்போ செத்து போவோன்னு தெரியாது, அதனால என்கிட்ட ஒரு அஞ்சு பவுன் நகை இருக்குமா, அதை நீ வச்சுக்கம்மா, எனக்கு புள்ளையும் இல்லை புருஷனும் இல்லம்மான்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த பாட்டி ஞாபகத்தமா அதை நான் பொட்டிலேயே வச்சிருக்கிறாங்க. என்கிட்ட நகைலாம் இருக்குங்க, நீங்க கவலைப்படாதீங்க.
அது சரி, வெறும் கையை வீசிட்டு வந்தான்னு பார்த்தாக்கா அஞ்சு பவுன் நாயோட தான் வந்திருக்கிறாளா? அதுக்கு ஒரு வழிய பண்ணுவோம். இந்தடா முத்து, என் அண்ணன் மகளுக்கு மாப்பிள்ளை பார்த்துருக்குறாங்களா, அவளுக்கு இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணமா? என்ன பண்றது? அவளை உனக்கு தான் கல்யாணம் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருந்தாண்டா ஐம்பது பவுன் நகையோட வந்திருப்பா. நீ தான் ஒண்ணுக்கும் வக்கு இல்லாத அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. சரி, அது போட்டு அறந்து முடிஞ்சிடுச்சு. என் அண்ணன் மகளுக்கு அஞ்சு பவுனுக்கு நான் நகை செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா. அவ்வளவு வசதி நமக்கு இல்லாததுனால ஒரு மூணு பவுனாவது நகை செய்யணும். ஒரு மூணு பவுன் நகை வாங்குறதுக்குள்ள வழியை பாரு. ஏண்டா என் அண்ணன் எனக்காக நிறைய செஞ்சிருக்கு. என் அண்ணன் மகளுக்கு இது கூட செய்ய கிளப்பி நல்லா இருக்காது.
அம்மா, என்னம்மா சொல்ற? இப்போ உள்ள காலகட்டத்துல நான் எப்படிம்மா மூணு பவுன் வாங்குவேன்? ஒரு பவுனோட விலை எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாய் விக்குதுமா. அதை நகையை செய்யணும்டா ஒரு பவுனோட விலை ஒரு லட்ச ரூபாய் வந்துடம்மா, செய்கூலி சேதாரம்னு சொல்லி. மூணு பவுனுக்கு மூணு லட்ச ரூபாய் வேணுமா. அவ்வளவு காசுக்கு நான் எங்கம்மா போவேன்?
என்னடா பண்ண சொல்ற? என் அண்ணன் மகளுக்கு இது கூட செய்ய கட்டி ஊரு என்ன காரி துப்பாதா? அட கடவுளே, நான் என்ன பண்ணுவேன்?
ஏங்க கவலைப்படாதீங்க, என்கிட்ட தான் அஞ்சு பவுன் நகை இருக்கேங்க, அதுலேருந்து ஒரு மூணு பவுனை கொடுத்துட்றேங்க. கல்யாணத்துக்கு நம்ம இதை செஞ்சிடுவோம். யாருக்கும் முன்னாடியே நம்ம குடும்பம் தலை குனியக்கூடாதுங்க. அதை விட நகை முக்கியம் இல்லைங்க.
ராதிகா, உன்கிட்ட இருக்கிறது அந்த அஞ்சு பவுன் நகைத்தாம்மா, அதை நீ கொடுத்துடா, நீ எங்கம்மா போவ நகைக்கு?
பரவாயில்லைங்க, நம்ம குடும்பத்தோட கௌரவம் தாங்க முக்கியம்.
டேய் முத்து, என் மருமகளே ஒத்துக்கிட்டா உனக்கு என்னடா? பேசாம வாயை மூடு. ஆ, கம கமண்டு வாசம் தூக்குது. மட்டன் குழம்பு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாளா? இந்த மாதிரி என் மவனுக்கு டெய்லி சமைச்சு போட்டான்டா இவள்ற முந்தானைய பிடிச்சிக்கிட்டு ஓடி போயிடுவான். ரெண்டு பேரும் வெளியில போயிருக்கோம், வரத்துக்குள்ள சாப்பாட்டுல உப்பு தூக்கி கொட்டுவோம். இப்ப பாக்குறேன் அவன் எப்படி நல்லா இருக்குன்னு சொல்றான்ட்டு.
அப்பு, என்னடி சாப்பாடு இது? உப்பு அள்ளி கொட்டி வச்சிருக்கிற, அதை மனுஷன் சாப்பிடுவானா?
ஏங்க சாப்பாடு நல்லா தானாங்க செஞ்சேன். உங்களுக்கு பிடிச்ச மட்டன் குழம்பு தானாங்க வச்சிருக்கிறேன். எப்படிங்க உப்பு அதிகமாக போச்சு?
ஒரு மனுஷன் வேலைக்கு போயிட்டு நிம்மதியை கூட வந்து சாப்பிட முடியல. உன் சாப்பாடை வேணா எனக்கு ஒன்னும் வேணாம், போறோம் போ.
எனக்கு தெரியலையேங்க.
தெரியாதுடி தெரியாது. வந்த ரெண்டு நாளைக்கு நல்லா சமைப்ப, அப்புறம் போனவனும் துளூர் விட்டு போயிடுச்சு. வேண்டா வெறுப்பா சமைக்கிறது, உப்பு அள்ளி கொட்டுறது. முத்த, நீ கவலைப்படாதப்பா, நான் உனக்கு சமைச்சு தரப்பா நல்ல சாப்பாடு.
మహేంద్ర, మనం పెళ్లి రోజు.
பாரு, கள்ள காதலோட பேசிக்கிட்டு உட்காந்துருக்கா, இவ்வளவு உருப்பிடுவாளா? ஏடி பங்கஜம், உன் மருமகளையே காணு, உன் மருமக உன் கைக்குள்ள தானே இருக்கிறா. நான் யாரு பங்கஜமாச்சே, அவளை நான் சும்மா விடுவனா? என் மவன் பொண்டாட்டி சாப்பாடு நல்லா இருக்குன்ட்டு அவ கூடவே போக பார்த்தான். நான் அதுக்கு ஒரு வழி பண்ணி அவ சமைச்சி வச்ச சாப்பாட்டுல உப்பு அள்ளி கொட்டிட்டேன். இப்ப அந்த ஓடு களி மேல கோச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளில போனா என்ன காணு. அது மட்டும் இல்லாம அவ வெறும் கையை வீசிட்டு வந்தவன்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தா அஞ்சு பவுன் நகையோட வந்திருக்கிறா. அதுக்கும் ஒரு டிராமா ஆடி என் அண்ணா மகளுக்கு கல்யாணம்னு சொல்லி அவள்கிட்ட மூணு பவுன் வாங்கிட்டா. என்ன அவ்வளவு சீக்கிரம் யாராவது ஏமாத்த முடியுமா? நான் யாரு? நீ சொல்றதும் சரிதான். இப்படி இருந்தா தான் மானுங்க நம்மளை விட்டு போகாம நம்ம கூடயே இருப்பானுங்க. இல்லைண்டா பொண்டாட்டி பேச்சை கேட்டுக்கிட்டு ஓடி போயிடுவானுங்க.
அப்போ என்கிட்ட நகையை புடுங்கினது இல்லாம நான் சமைச்ச சாப்பாட்டுல உப்பு கொட்டி என் புருஷன்ட்டி கெட்ட பேரு வாங்க கொடுத்துட்டாங்களே. இவ்வளோ மோசமானவங்களா இருப்பாங்க என் மாமியாங்க. இந்த வீட்டுல இருக்கவே பயமா இருக்கு. ஏங்க, எனக்கு அத்தையை கண்டாலே ரொம்ப பயமா இருக்குங்க. அன்னைக்கு சாப்பாட்டுல அவங்க தாங்க உப்பள்ளி கொட்டி இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பொய் சொல்லி என்கிட்ட நகையை வாங்கி இருக்கிறானுங்க. அவங்க கூட இருக்கவே பயமா இருக்குங்க. அத்தைக்கு என்னை பிடிக்கவே இல்லைங்க. என்னை எங்கேயாவது தனியா வெளியில அழைச்சிட்டு போய் வச்சுக்கோங்க. இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு பயமா இருக்குங்க. நாளைக்கு என் மேல உள்ள கோவத்துல என்னை எதையாவது பண்ணிடுவாங்கங்க. நானும் ரொம்ப பொறுத்து பொறுத்து பார்த்துட்டேன். அவங்களுக்கு என் மேல பாசமே இல்லைங்க.
ராதிகா, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிடுச்சா? எங்க அம்மாவை பத்தி இல்லாத பொல்லாததெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற. வர வர நீ ரொம்ப சரியில்லை. எங்க அம்மா கோபக்காரங்க தான், நான் நீ சொல்ற அளவுக்கு ரொம்ப கேவலமாமலாம் கிடையாது. எங்க அம்மா உன் மேல கோபப்படுறதுக்கு காரணமே நீ என்னை தனியா கூட்டிட்டு போயிடுவேன்னு பயந்து தான். கடைசியில அது உண்மைன்னு நிரூபிச்சுட்ட. நீ ஏன் என்னை தனி கொடுத்தனா கூப்பிடுற? நீ இந்த மாதிரி என்ன பேசாத.
அன்னைக்கு தாயா என் கணவர் என் மீது முதல் முதலில் கோபப்பட்டார். அன்னைக்கு என்னிடம் கோவித்து கொண்டு வீட்டுக்கு வரவே இல்லை. நான் இரவு தூங்கிவிட்டு காலையில் எந்திரித்து கிச்சனுக்கு சென்றேன். அப்போது அங்கே பார்த்தாக்கா என் அத்தை கிச்சனில் மயங்கிய நிலையில் கிடந்தாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் பதறி போயிட்டேன். அவங்க பக்கத்துல பால் கிளாஸும் கீழே கிடந்துச்சு. எனக்கு என்ன செய்வதென்று தெரியவில்லை. உடனே டாக்டருக்கு ஃபோன் பண்ணினேன். ஆனா பிறகு பார்த்தா பாலை விஷம் கலந்து உள்ளது என்று சொல்லி என்னை கைது பண்ணிட்டாங்க. நான் எந்த ஒரு குற்றமும் செய்யவில்லை ஐயா, நான் நிரபராதி. என் அத்தையின் மீது கோபம் இருந்தது உண்மைதான். ஆனால் நான் அந்த விஷத்தை கலக்கவில்லை.
ஏமா, இதை நீ எப்படி நிரூபிக்க போற? நீ சொல்லுவது உண்மை என்று நான் எப்படி நம்புவது? உனக்கு வாதாடுவதற்கு ஏதாவது வக்கீல் இருந்தால்தான் உண்மையை நிரூபிக்க முடியும்.
அப்ஜெக்ஷன் your honour, அந்த பெண்ணின் சார்பாக நான் வாதாடப் போகிறேன். இவர்தான் ராதிகாவின் கணவர். தன் மனைவி சார்பாக வாதாடுவதற்கு என்னை ராதிகாவின் வக்கீலாக என்னை நியமித்துள்ளார் your honour. Radhika என்ற அந்த பெண் ஒரு நிரபராதி. அவர் மீது எந்த ஒரு குற்றமும் இல்லை. அவர் பாலில் விஷமும் கலக்கவில்லை. பாலில் எப்படி விஷம் கலந்தது என்பதை, தன் தாய் எப்படி விஷப்பால் குடித்தார்கள் என்பதை அவரது மகனே உங்களுக்கு இப்போது விளக்குவார் your honour.
சொல்லுங்க முத்து, உங்கள் மனைவி உங்கள் தாயாரை கொல்வதற்கு முயற்சி செய்தாரா? என்னதான் நடந்தது?
ஐயா, நான் என் மனைவி மீது பாசமாக தான் இருந்தேன். ஆனால் அவ திடீரென்று ஒரு நாள் உங்க அம்மா என்ன ரொம்ப திட்டுறாங்க, நான் சமைக்கிற சாப்பாட்டுல உப்பு கண்டதெல்லாம் கலக்குறாங்க, அண்ணன் மகனுக்கு கல்யாணம்னு சொல்லி என்னை ஏமாத்தி நகைய வாங்கிக்கிட்டாங்க, உங்க அம்மா கூட இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல, என்னை அழைச்சிட்டு தனியா போயிருக்கேன்னு சொன்னா. எங்க அம்மாவை பத்தி இப்படி சொன்ன உடனே எனக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. இதனால என் மனைவி ராதிகா கோவமா நான் திட்டிட்டு அவள்கிட்ட பேசாம வந்துட்டேன். நான் இந்த விஷயத்த புத்தி கெட்டு போய் என் அம்மாவிடம் கூறினேன். அம்மா, என் மனைவி ராதிகா உங்களை நீ ஏமாத்தி நகைய வாங்கிக்கிட்டதா சொல்றா, அவ சமைக்கிற சாப்பாட்டுல நீ என்னமோ கலக்கிறத சொல்லி உன் மேல பல பழிய போடுறாமா, நீ அப்படி செஞ்சியாமா என்று கேட்டேன். அதற்கு என் அம்மா, உன்னை ஒப்பண்டாட்டி என்கிட்ட பிரிக்க பாக்குற, அதனால தான் இப்படி பழியெல்லாம் போடலான்னு சொல்லி என்னை சமாதானப்பண்ண அனுப்பி வச்சுட்டாங்க. நானும் அன்னைக்கு மன வருத்தத்தோடு வீட்டுக்கு வராம என் நண்பர் வீட்டுல தங்கிட்டேன். மறுநாள் காலையில வந்து பார்த்தாக்கா என் அம்மா விஷப்பாலை கொடுத்து விட்டு ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்கானே என்று பக்கத்து வீட்டான்னு சொன்னாங்க. உன் மனைவி தான் அந்த விஷப்பாலை கலந்து கொடுத்துருக்கிறா, அவளை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு போயிருக்குன்னு சொன்னாங்க. எனக்கு ஒண்ணுமே புரியல. நான் உடனே ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுனேன். ஏதோ கடவுள் புண்ணியத்துல என் அம்மாவை காப்பாத்திட்டாங்க. என் அம்மா சுய நினைவு திருமண பிறகுதான் எனக்கு எல்லா உண்மையும் தெரிய வந்துச்சு. எங்க அம்மா சொன்னாங்க, முத்து, உன் மனைவி உன்னை தனி கொடுத்தனும் கூப்பிடான்னு சொன்ன உடனே என் மனசெல்லாம் பதறி போயிடுச்சுப்பா. அதனால நான் புத்தி கெட்டு போய் அவளை கொல்றதுக்கு நான் துணிஞ்சிட்டேன். என்னை மன்னிச்சிடு முத்து. உன் மனைவியை கொல்வதற்காக நான் பூச்சி மருந்து கடையில போய் பூச்சி மருந்து வாங்கிட்டு வந்து வீட்டுல பானையில உள்ள பாலை ஒரு கிளாஸ்ல ஊத்தி அதுல பூச்சி மருந்தை கலந்து உன் மனைவிக்கு தெரியாம நான் சமையல் அறையில வச்சுட்டு நல்ல பால் அப்படியே பானையில வச்சுட்டு உன் மனைவிட்ட போய் கிச்சன்ல பால் இருக்குமா, நான் குடிக்கிறதுக்காக வச்சிருந்தேன், எனக்கு வயிறு சரியில்லை, அதனால அந்த பாலை நீ குடிச்சிடுன்னு போய் சொல்லி நான் வந்து படுத்துட்டேன். கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தேன், அந்த கிளாஸ்ல பால் இல்ல. உன் மனைவி குடிச்சிருப்பா, இந்நேரம் செத்து போயிருப்பான்னு சொல்லி ஒரு கொலைக்காரியை விட மோசமான மனநிலையில நான் இருந்தேன் முத்து. சரி, பானையில உள்ள நல்ல பாலை நம்ம குடிச்சிட்டு நம்ம படுத்துருவோம், காலையில ஊரை கூட்டி சொல்லிக்கலான்ட்டு நான் பாலை குடிச்சேன். ஆனா குடிச்ச ரெண்டு நிமிஷத்துலயே என் நெஞ்சியெல்லாம் எரிஞ்சி ஆனா மயக்கத்துல கடந்தேன். ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுநாள் பார்த்தாக்கா நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறேன். நான் விஷம் கலந்த பாலை குடிச்சதாகவும் என்னை ராதிகா அழைச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்ததாகவும் கடைசியில ராதிகாவை அரெஸ்ட் பண்ணிட்டு போனதாகவும் எனக்கு தெரிய வந்துச்சுப்பா. கடவுள் ராதிகாவோட நல்ல மனசுக்கு ராதிகாவை காப்பாத்திட்டாருப்பா. ராதிகா கிளாஸ்ல உள்ள விஷ கலந்த பாலை குடிக்காம பானையில ஊத்திட்டு அவ போய் படுத்திருக்கிறா, அது எனக்கு தெரியல. அதான் தன்வினி தன்னை சுடும்பான. நான் ஒரு பெரிய குலக்காரிப்பா, என்னை மன்னிச்சிடுப்பா, ராதிகா நிரபராதி, அவளை காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லி என்கிட்ட கெஞ்சினாங்க. அதுக்கு அப்புறம் தான் நான் வக்கீல் சாரை பார்த்து உடனே கூப்பிட்டுக்கிட்டே நான் கோர்ட்டுக்கு வந்தேன் சார். என் மனைவி ராதிகா பாவம் சார், அவ ஒரு நிரபராதி, அவ ஒரு அப்பாவி சார். நான் தான் சார் குற்றவாளி, எங்க அம்மா தான் சார் குற்றவாளி. பெத்த தாயும் தந்தையும் இல்லாம அனாதையா வாழ்ந்த ராதிகா ஒரு பெரிய துன்பத்தை அனுபவிச்சிருப்பா. அவளை நானும் கல்யாணம் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்துட்டு ஒரு கொலைக்காரிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டு கோர்ட்டுல நிப்பாட்டியிருக்கானா எங்க அம்மா. என் மனைவியை விட்டுடுங்க சார்.
ஏமா, அந்த விஷ கலந்த பாலை நீ குடிக்கலையாமா? அது எப்படி அந்த பானைக்குள்ள போச்சு? நீ அந்த வீட்டுல வேற என்ன நாம கொடுமையில் அனுபவிச்சிருக்க?
அவங்க பேச்சுன்னு பேச்சை கேட்ட உடனே அவங்கள்ட்ட இருந்து வாங்கி எதையும் சாப்பிடவோ குடிக்கவோ எனக்கு மனசு வரலையா. அதனால கிச்சன்ல உள்ள பாலை எடுத்து அந்த பானையிலேயே ஊற்றி வச்சிட்டேயா. அதுல மருந்து கலந்துருக்கிறது எனக்கு தெரியாதியா. ஐயா, எந்த ஒரு பெண்ணும் கல்யாணம் பண்ணி புகுந்த வீட்டுக்கு வரும்போது மாமியாங்களை எப்படி ஏமாத்துறது, புருஷனை எப்படி தனி கொடுத்தன்னு அழைச்சிட்டு போறதுன்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு வர மாட்டாங்க ஐயா. போற இடத்துல நல்ல மாமியாங்களா இருக்குன்னு, நல்ல மாப்பிள்ளையா இருக்குன்னு, வீட்டுல உள்ளவங்களாம் நல்லவங்களா இருக்குன்னு, அவங்கள்ட்ட நம்ம நல்ல பேர் இருக்குன்னு நல்ல எண்ணத்துல தான் வருவாங்க. ஆனா வீட்டுல உள்ள மாமியாங்களுக்கு வீட்டுல வந்தா மருமக மான கூட்டிக்கிட்டு தனி கொடுத்து போயிடுவான்னு ஒரு பயத்திலையும், காலமெல்லாம் வீட்டுக்கு வந்த மருமக நம்ம சொல்றதை மட்டும் தான் கேட்கணுங்கிற கர்வத்திலையும் மருமகளை ஒரு விரோதி மாதிரி தான் பாக்குறாங்க. புகுந்த வீட்டுக்கு போற ஒரு பெண்ணை ஆண்கள் துன்புறுத்துறதை விட ஒரு பெண்ணுக்கு பெண் தான் அதிகமா சுமையை கொடுத்து துன்புறுத்துறாங்க. நாம ஒரு பெண் தானே, வீட்டுக்கு வந்தவளும் ஒரு பெண் தானே என்று யாரும் நினைக்கிறதில்ல. ஒரு வீட்டுல ரெண்டு அண்ணன் தம்பி இருந்து அண்ணனுக்கு வசதியான மருமகளாம் தம்பிக்கு ஏழையான மருமகளும் வந்தாக்கா அந்த வீட்டுல அவங்க காட்டுற பாரபட்சம் ரொம்ப கொடுமையானதுயா. வசதியான மருமகளை தூக்கி பேசுறதும் வசதி இல்லாத மருமகளை தாழ்த்தி பேசுறதும் ஒரு பெண்ணு மனசா அப்போ உடைச்சிடுதுயா. பெண்களா பார்த்து திருந்தினா தான் எந்த மாமியாங்க மருமக சண்டைன்னு வராது.
இந்த வழக்கை விசாரித்ததிலிருந்து ராதிகா குற்றவாளி அல்ல, நிரபராதி என்று கூறி தீர்ப்பளிக்கிறேன். அதோடு ராதிகாவின் மாமியார் அவர்கள் மருமகளை வரதட்சணை கொடுமை பண்ணியதற்காகவும் பாலில் விஷம் கலந்து கொலை முயற்சி செய்ததற்காகவும் அவரை கோர்ட்டு கஸ்டடியில் எடுத்து விசாரிக்குமாறு உத்தரவிடுகிறேன்.